அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். vijayadharani பாரதிய ஜனதா கட்சியில் இணைய காரணம் என்ன? கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள விலவங்கோடு தொகுதியின் 3 முறை MLAவாக இருந்தவர் vijayadharani. இவர் தமிழ்நாட்டினுடைய காங்கிரஸ் கட்சியின் சட்டப்பேரவை கொறடாவாகவும் இருந்து வருகிறார். அகில இந்திய மகளிர் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராகவும் இருந்து வருகிறார். இப்படி காங்கிரஸ் கட்சியின் உயர் பொறுப்புகளில் இருக்கும் இவர் பாரதிய ஜனதா கட்சியில் சேர காரணம் என்ன? கடந்த ஒரு வார காலமாக vijayadharani பாரதிய ஜனதா கட்சியில் சேரப்போகிறார் என்ற செய்தியானது ஊடகங்களில் வந்து கொண்டே இருந்தது. இதற்கு மறுப்பு தெரிவிக்காமலும் அவர் இருந்து வந்தார். கடந்த ஒரு வார காலமாக அவரை தொடர்பு கொள்ள முடியவில்லை என்று காங்கிரஸ் கட்சியின் சார்பிலும் கூறப்பட்டு வந்தது. கடந்த ஒரு வார காலமாக vijayadharani அவர்கள் டெல்லியில் முகாமிட்டு இருந்தார். இவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய இணை அமைச்சரான l.muruganினுடைய முன்னிலையில் பாரதிய ஜனதா கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டார். vijayadharani யார்? vijayadharani கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையினுடைய கொள்ளுப்பேத்தி ஆவார். இவரது பெற்றோர்கள் மருத்துவர்கள். vijayadharani இளம் வயதாக இருக்கும் பொழுதே இவரது தந்தை இறந்துவிட்டார். விஜயதாரணியினுடைய தாயார் மகளிர் காங்கிரஸ் கட்சியில் பொறுப்புகளில் இருந்தவர். எனவே இவரும் படிக்கும் காலத்திலேயே தன்னை காங்கிரஸ் கட்சியில் இணைத்து கொண்டார். 25ஆம் வயதில் காங்கிரஸ் கட்சியில் தன்னை முழுமையாக இணைத்து கொண்டு பல பணிகளை மேற்கொண்டு வந்தார். கடந்த 2011ஆம் ஆண்டு, 2016ஆம் ஆண்டு, 2021ஆம் ஆண்டு என 3 முறை தமிழகத்தில் உள்ள கன்னியாகுமரி மாவட்டத்தின் விலவங்கோடு தொகுதியின் MLAவாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இது மட்டும் அன்று, சென்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது விஜயதாரணிக்கு காங்கிரஸ் கட்சியில் சீட் ஒதுக்கப்படவில்லை. எனவே அவர் பாரதிய ஜனதா கட்சியில் சேரப்போகிறார் என்ற பேச்சுகளும் அடிபட்டு வந்தது. இருப்பினும் அவருக்கு விலவங்கோடு தொகுதி ஒதுக்கி கொடுக்கப்பட்டது. இதே போன்றுதான் இப்பொழுது திரு செல்வ பெருந்தகை அவர்கள் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் பொறுப்பு ஏற்ற பின்பு இவர் காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி தன்னை பாரதிய ஜனதா கட்சியில் இணைத்துக் கொண்டுள்ளார். காங்கிரஸ் கட்சியின் சார்பாக ஒரு வார காலமாக இவரிடம் தொடர்பு கொண்டும் இவரை தொடர்பு கொள்ள முடியவில்லை என்ற விளக்கம் கொடுக்கப்பட்டது. காங்கிரஸ் கட்சி கூறிய அடுத்த சில மணி நேரங்களிலேயே vijayadharani அவர்கள் சென்னையில் உள்ள பிரபல ஊடகம் ஒன்றுக்கு பேட்டி அளித்தார். அதாவது, தான் இளம் வயதிலிருந்தே காங்கிரஸ் கட்சிக்காக கடுமையாக உழைத்துள்ளேன் என்றும், இளைஞர் காங்கிரஸ், மகளிர் காங்கிரஸ் என பல பணிகளை சிறப்பாக செய்துள்ளேன் என்றும், இதனால்தான் எனக்கு விலவங்கோடு தொகுதியில் 3 முறை போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டது என்றும், அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி விலவங்கோடு தொகுதி மக்களுக்கு என்னால் இயன்ற அனைத்து பணிகளையும் சிறப்பாக செய்துள்ளேன் என்றும், விலவங்கோடு தொகுதியானது தமிழகத்திலேயே முதன்மை தொகுதியாகவும் முன்மாதிரி தொகுதியாகவும் விளங்குவதாகவும், விலவங்கோடு தொகுதி மக்களினுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து விட்டதாகவும், விலவங்கோடு மக்கள் தன்னை நம்பியதால் தான் 3 முறை வாக்களித்தார்கள் என்றும் விளக்கம் கூறினார். இது மட்டும் அன்று, காங்கிரஸ் கட்சியில் உழைப்பவர்களுக்கு தகுந்த மரியாதை இல்லை, எனவேதான் நான் காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்து விட்டேன் என்றும் கூறியுள்ளார். அதாவது தற்பொழுது தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக செல்வ பெருந்தகை தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ஏற்கனவே செல்வ பெருந்தகை அவர்கள் தமிழ்நாடு சட்டமன்ற காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்தார். அந்த பதவியானது கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த கிள்ளியூர் எம்எல்ஏவான திரு ராஜேஷ்குமார் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு சட்டமன்றத்தின் தலைவராக ஒருவரை நியமனம் செய்யும் பொழுது தமிழ்நாட்டில் உள்ள காங்கிரஸ் கட்சியின் அனைத்து எம்எல்ஏக்களிடமும் ஆலோசனை நடத்த வேண்டும். தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சிக்காக 18 எம்எல்ஏக்கள் உள்ளார்கள். என்னிடமோ அல்லது வேறு எந்த எம்எல்ஏவிடமோ இது பற்றி ஆலோசனை நடத்தப்படவில்லை. நேரடியாகவே திரு ராஜேஷ்குமார் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய சட்டமன்ற தலைவராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இதேபோன்று தமிழகத்தினுடைய காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவிக்கும் எந்தவிதமான ஆலோசனையும் நடைபெறவில்லை என்று கூறியுள்ளார். இது மட்டும் அல்லாமல் தான் பெண் என்பதனால் காங்கிரஸ் கட்சியில் தொடர்ந்து நிராகரிக்கப்பட்டு வருவதாகவும், உழைப்பிற்கு தகுந்த மரியாதையை காங்கிரஸ் வழங்கவில்லை என்றும், தனது பிரச்சனையை பற்றி தமிழக தலைமையோ அல்லது டெல்லி தலைமையோ தெரிந்தும் கூட தெரியாது போன்று நடந்து கொள்கிறார்கள் என்றும், இந்த பிரச்சனையை பற்றி என்னிடம் இதுவரை எவருமே பேசவில்லை என்றும், இதனால்தான் பொறுத்தது போதும் என்று நான் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்துள்ளேன் என்றும் விளக்கம் அளித்துள்ளார். இவை அனைத்தும் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக விமர்சிக்கப்பட்டுள்ளது. காங்கிரஸ் கட்சியில் அனைத்து சுகங்களையும் அனுபவித்துவிட்டு தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டம் பிடித்துள்ளார் என்று கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள். விஜயதாரணியினுடைய செயல்பாடுகளால் தொடர்ச்சியாக அவர் விலவங்கோடு தொகுதியில் வெற்றி பெறவில்லை. விலவங்கோடு தொகுதியில் காங்கிரஸ் கட்சிக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கினால் மட்டுமே அவர் வெற்றி பெற்றார். விலவங்கோடு தொகுதி கேரளாவின் அருகில் உள்ள ஒரு தொகுதி. எனவே அங்கு கம்யூனிஸ்ட் மற்றும் காங்கிரஸ் கட்சி போன்ற தேசிய கட்சியினுடைய செல்வாக்கு மிகுந்து காணப்படுகிறது. இதனால்தான் அவர் தொடர்ச்சியாக வெற்றி பெற்றாரே தவிர vijayadharani என்ற ஒரு தனி நபரின் செல்வாக்கால் அவர் வெற்றி பெறவில்லை என்றும் கூறியுள்ளார்கள். இது மட்டும் அன்று, vijayadharani விலகிச் செல்வதற்கு முக்கிய காரணம் தமிழ்நாட்டினுடைய முன்னாள் காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருந்த திரு KS அழகிரி என்ற கூற்றும் உள்ளது. காங்கிரஸ் கட்சியில் மாநில தலைவர் பதவியானது 3 ஆண்டுகள் மட்டுமே. ஆனால் 2019ஆம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக நியமிக்கப்பட்ட திரு KS அழகிரி அவர்கள் தொடர்ச்சியாக காங்கிரஸ் தலைமையிடம் பேசி பேசி 5 ஆண்டுகள் அந்த பதவியை முழுமையாக அனுபவித்து விட்டார். காங்கிரஸ் கட்சியின் கட்சியை வளர்ப்பதற்கு பதிலாக கோஷ்டியையே அவர் அதிகமாக வளர்த்துள்ளதாக அந்த கட்சியினரே விமர்சிக்கின்றார்கள். இது மட்டும் அன்று, காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர்களான KV Thangabalu, EVKS Elangovan, Peter Alphonse, Thirunavukkarasar போன்றோர்கள் திமுகவிற்கு ஆதரவான நிலைப்பாட்டிலேயே இருந்து வருகிறார்கள். KS அழகிரியும் அதைவிட ஒரு படி தாண்டி திமுக ஆதரவு நிலையிலேயே இருக்கிறார் என்று கூறப்படுகிறது. இது மட்டும் அன்று, காங்கிரஸ் கட்சியினுடைய டெல்லி தலைமையோ தமிழகத்தில் முன்பை விட அதிக தொகுதிகளை கேட்டு பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்ததாம். ஆனால் தமிழக திமுகவோ முன்பு கொடுத்த 10 தொகுதிகளுக்கு பதிலாக இந்த முறை 8 தொகுதிகளை மட்டுமே ஒதுக்கியுள்ளது. முன்பை விட குறைவாகவே கொடுத்துள்ளது. இதனை கேட்டு பெற KS அழகிரி சரியாக காய் நகர்த்தவில்லை. காங்கிரஸ் கட்சியினுடைய மந்தமான தேர்தல் அரசியலே காரணம் என்றும் விமர்சிக்கப்படுகிறது. எனவேதான் இவரது தலைவர் பதவியானது பறிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இது மட்டும் அன்று, சென்ற வாரம் காங்கிரஸ் கட்சி சார்பில் நடைபெற்ற கூட்டத்தில் கரூர் எம்பியாக இருந்து வரக்கூடிய ஜோதிமணியினுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பொதுவெளியில் விமர்சனம் செய்ததும் ஒரு காரணம் என்று கூறப்படுகிறது. இவ்வாறு தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சியை வளரவிடாமலும் தமிழகத்தில் உள்ள பல தலைவர்களை வளரவிடாமலும் செய்ததுதான் KS அழகிரியினுடைய சாதனை என்றும் விமர்சிக்கப்படுகிறது. இந்த பல காரணங்களால் தான் விஜயதாரணியும் காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்து விட்டார் என்றும் கூறப்படுகிறது. இதே சமயத்தில் தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய தற்பொழுதைய தலைவரான திரு செல்வ பெருந்தகையிடம் இது பற்றி கேட்டபொழுது, காங்கிரஸ் கட்சி விஜயதாரணிக்கு அனைத்து விதமான சலுகைகளையும் பதவிகளையும் வாரி வழங்கியது, அவற்றை புறந்தள்ளிவிட்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு சென்றுள்ளார் என்றே கூறுகிறார். இவை அனைத்தும் காங்கிரஸ் கட்சியில் உள்ள உட்கட்சி பூசலையே வெளிப்படுத்துகிறது. காங்கிரஸ் கட்சியில் தலைவர்கள் அதிகமாக உள்ளார்கள். தொண்டர்களினுடைய நிலையையோ காங்கிரஸ் கட்சியினுடைய வளர்ச்சியை பற்றியோ அவர்கள் என்றுமே சிந்திப்பதில்லை. அவர்களினுடைய பதவியை மட்டுமே இன்றளவும் சிந்தித்து வருகிறார்கள். இதுதான் காங்கிரஸ் கட்சியினுடைய வீழ்ச்சிக்கான முக்கிய காரணமாக இருந்து வருகிறது. நன்றி.